ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கடைக்கு போகிறோம் பிள்ளைங்களுக்கு நியூ இயருக்காக துணி எடுக்கிறதுக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க போகலாம்.
சண்டைக்கு கடைக்கு போய் பார்க்கலாம்.
கண்ணே இங்கே பாரு,
போன கீழே போட
வசு இங்கே பாரு, தொடாத.
எடுக்கிறேன். அம்மா, நான் தான் எடுப்பேன்.
இது நைட். இங்கே பாரு, வா போலாம். கணேஷ் இங்கே பாரு. வசு. இப்போது ஃப்யூச்சர் மார்ட்டுக்கு தாங்க வந்திருக்கிறோம். இது ஈரோட்டில் இருக்கிற திங்கக்கிழமை நைட்டு மட்டுமே நடக்கிற துணி மார்க்கெட்டுங்க. இங்கே ஹோல்சேல் பிஸ்னஸ் தாங்க அதிகமாக நடக்கும். ரீட்டெயில்லையும் கொடுப்பாங்க. இருந்தாலும் ஹோல்சேலில் வாங்கினா இன்னும் கம்மியாக கிடைக்குங்க. இது ஒரு ஒரு குடோன் மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி இன்னும் ரெண்டு குடோன் இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோல்சேல் பிஸ்னஸில் பண்ணுறவங்களாம் இங்கே வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். வாங்க சந்தையில் போய் துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. என்னென்ன துணி எடுத்துகிட்டு வந்தான்னு பார்க்கலாம். இது வந்து எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு ஷர்ட்டு. இதோட ரேட் வந்து இரநூத்தி ஐம்பதுங்க. பாருங்க. இது வந்து பாப்பாங்க ரெண்டு பேர்த்துக்கும் நைட் ட்ரெஸ் மாதிரிக்கே எடுத்தோம். சென்னை சில்க்ஸ் தான் போயிருந்தோம். அங்கேயே பாப்பாங்களுக்கும் ட்ரெஸ் எடுக்கலான்னு பார்த்தோம். அப்புறம் வேணாம், சரி பொங்கல் வருதுல்ல அப்போ எடுத்துக்கலாம், இப்போ சும்மா ரஃப் யூஸ் போடுற மாதிரி நைட் ட்ரெஸ் மாதிரிக்கே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தையிலே எடுத்துட்டு வந்துட்டோம். இதோட ரேட் வந்து நூற்றி தொண்ணூறு நூற்றி தொண்ணூறு முந்நூற்றி எண்பது ரூபா வந்துச்சு.
அதுக்கப்புறம் ஷால் வந்து சந்தையில் எடுத்தேன். இதோட ரேட் வந்து ஐம்பது ரூபாய். அதுக்கப்புறம் எனக்கு வந்து சென்னை சில்க்ஸ் போயிருந்தோம் இல்லையா, அங்கேயே நான் வந்து டாப்ஸ் எடுத்துக்கிட்டேன். ரெண்டு டாப்ஸ் எடுத்தேன். ஒரு டாப்ஸ் வந்து இது வந்து இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு. இன்னொரு டாப்ஸோட ரேட்டு வந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு தாங்க. இங்கே பாருங்க, நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு தான் இதோட ரேட்டுங்க. அதனால எனக்கு டாப்ஸ் மட்டும் சன் சென்னை சில்க்ஸில் எடுத்துட்டு மிச்சம் எல்லாமே சந்தையில் தான் வந்து எடுத்தோம். மொத்தமே வந்து ஆயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய் என்னமோ வருதுங்க. குடும்பத்துக்கே வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு துணி எடுத்துட்டோம். இதே மாதிரியே நீங்களும் வந்து சிக்கனமாக எப்படி பார்த்து துணி எடுக்கலாம் அப்படிங்கிறத யோசிச்சு பண்ணுங்கள். நான் இப்படி தான் பண்ணுவேன். அதிகமாக வந்து சந்தையில் தான் போய் எடுப்பேன். ஏதாச்சும் ஃபங்க்ஷன் அந்த மாதிரினா தான் நான் கடைக்கு போய் எடுப்பேன். சந்தையில் எடுக்கிறதே குவாலி குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கும். நீங்களும் அங்கே போய் பாருங்கள். அங்கே ஹோல்சேல் ரேட்டில் தான் சேல் பண்ணுவாங்க. நாங்கள் அங்கே தான் எடுத்துக்குவோம். எங்கள் வீட்டுக்கு ஷர்ட்லாம் அங்கே தான் ஃபிட் ஆகும். கடையில் எடுத்தால் கூட அவ்வளோவா ஃபிட் ஆகாது. நான் அவ்வளோதாங்க எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீங்கள் கேட்கலாம், என்ன நியூ இயர்க்கெலாம் ட்ரெஸ் எடுப்பீங்களா அப்படின்னு கேட்கலாம். அப்படிலாம் இல்லைங்க. நியூ இயர்க்கெலாம் எங்களுக்கெலாம் எடுக்க மாட்டோம். பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் அப்படியே எடுக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் எடுப்போம். நாங்கள் இந்த தடவை எதுக்காக எங்களுக்கு எடுத்தோம்னா, எனக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, எனக்கு வெயிட் போட்டுருச்சு. எந்த சுடிதாருமே பத்தலை. பத்தாததுனால தான் சரி டாப்ஸ் எடுத்துக்கலாம். நான் வந்து அதிகமாக ரெடிமேட் இது எடுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து ஃபேண்ட்டு செட் ஆகாது. அதனால கிளாத் எடுத்து தச்சுப்பேன். எந்த சுடிதாருமே இப்போ தச்ச எந்த சுடிதாருமே எனக்கு பத்தவே இல்லைங்க. அதனால தான் நான் ரெண்டு டாப்ஸ் எடுத்துக்கிட்டேன். சரி இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டயத்தில் அப்படியே நம்மளுக்கு ரெண்டு டாப்ஸ் எடுத்துக்கிட்டா எங்கேயாச்சும் வெளியில் போனால் வந்தால் போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸே இல்லைங்க. ஒன்றுமே பத்தலை, நல்லா வெயிட் போட்டுட்டேங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் எடுத்தோம். நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, என்னடா நியூ இயர்க்கெலாம் போய் ட்ரெஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு. இந்த சாக்கில் எடுத்தால் தான் உண்டு, இல்லைன்னா ட்ரெஸ்ஸு கிடைக்காதுங்க. அதனால தான். அதுக்கப்புறம் எங்களோட வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.